ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? தூக்கங்க, தூக்கம் வந்துக்கிட்டே இருக்குதுங்க. என்னன்னே இல்லைங்க, படுத்தாலே தூக்கம் வருதுங்க. எங்கள் மியா மாதிரி நானும் கொரட்டை விட்றேன்னு எங்கள் வீட்டுக்காரர் என்னை திட்டிகிட்டே இருக்கிறாங்க. வந்தப்பெல்லாம் 2 நாளாக அவங்க அப்பா வீட்டில் இருந்தாங்க. வந்து படுத்தாலே கொரட்டை சவுண்டுன்னு சொல்லி என்னை இப்போ திட்டினாங்க. இன்றைக்கி வேலைக்கும் போயிட்டாங்களா, நிம்மதியாக படுத்து தூங்குனேங்க. அங்கே பாருங்க எங்கள் வீட்டு மியாக்கு, மியா மியா பொண்ணு. வேலைங்க அந்த அளவுக்கு வேலை ரொம்ப செஞ்சு செஞ்சு உடம்பு முடியாத கூட அன்றைக்கெல்லாம் வேலை செஞ்சேன் நல்லங்க, தைச்சி கொடுக்கணும் ஓட்டு. அதெல்லாம் ஒரு அசதி ஆயிடுச்சுங்க. அந்த உடம்பு கொஞ்சம் ஓரளவு காணோனியுமே மறுபடியும் வீட்டு வேலை பூரா செய்யறக்க ஆரம்பிச்சிட்டேன். க்ளீன் பண்ணுறது, பொங்க வைக்கிறதுக்கெல்லாம் ரெடி பண்ணுறது முடியல. அதனாலயே நான் நல்லா தூங்கி தூங்கி எந்திரிச்சேங்க. நேற்றும் தூங்கினேன், இன்றைக்கும் தூங்கினேன். அப்புறம் என்ன ஒரு ட்ராமா பாருங்க. உங்ககிட்ட எல்லாம் என்ன காசா இல்லை கேட்குறேங்க. காசு தான் நிறையா வச்சுருக்கிறீங்கல்ல. உங்கள் அம்மாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணோன்னா உங்கள் காசை போட்டு நீங்கள் ஆப்ரேஷன் பண்ண வேண்டியது தானே. செலவு பண்ணுறதுக்கு என்ன காசு இல்லாதையா இருக்குது? எல்லாத்துக்கும் மக்கள்கிட்டயே தான் வந்து இது பண்ணுவீங்களா? உங்களுக்கு உடம்பு சரியில்லைனாலும் மக்கள் தான் காசு கொடுக்கணும். அப்படி நீங்கள் என்ன தான் நாட்டுக்கு நல்லது செஞ்சிட்டீங்கன்னு உங்களுக்கு எல்லாம் கொடுத்து உதவுறாங்கன்னு எங்களுக்கும் தெரியலிங்க. மாதமானா போய் நகை எடுக்கிறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க, ஆனால் கையில் காசு இல்லை. ஒரு 20,000, ஒரு 500 1000ன்னா கூட நான் செலவு. உங்கள் அம்மா மாது உன்னை பெற்ற தாய், உன்னை பெற்ற தாய்க்கு 500 1000ம்னா பரவாயில்ல செலவு பண்ணிடுவேன்னு சொல்கிறிய. உன்னோட தாய் தானே, உன்னோட தாய்க்கு நீ தான் செலவு பண்ணணும். மற்றவங்கெல்லாம் வந்து எல்லாத்துக்குமே கொடுக்க மாட்டாங்க. அவங்க அப்பாவுக்கு அவங்க அம்மாவுக்கு சாமி கும்பிட்றதுக்கு இந்த ஆள் வசூல் தான் போடுது. உங்கள் அம்மாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணோன்னா அது வசூல் தான் போடுறீங்க. தயவு செஞ்சு இவங்களுக்கெல்லாம் காசு போடாதீங்க. எத்தனையோ பேர் முடியாதவங்க, அவங்க அம்மா வயசில் இருக்கிற எத்தனையோ தாயிங்கெல்லாம் வந்து யாருமே உதவிக்கு ஆள் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்து உதவி பண்ணுங்க. இவங்களுக்கெல்லாம் என்னங்க இல்லாமல் இருக்குது? அவங்க அம்மாமே அங்கெல்லாம் வட்டிக்கு விட்டுட்ருக்குதுன்னு இந்த இவளே சொல்லியிருக்கிறா, கருப்பியாக சொல்லியிருக்கிறா. அவங்க அம்மாவும் நகை போட்டிருக்குது, மகளும் நகை போட்டிருக்கிறா. கையில் எல்லா விரல்லையும் மோதிரம், ரெண்டு கையிலையுமே விரல்ல பூரா மோதிரமாக மின்னுது. அதை கழட்டிங்கோட வைக்கிறதில்ல. எப்படி தான் அதை போட்டுக்கிட்டே வீட்டில் வேலை செய்கிறாங்கன்னு தெரியல. கை செயினில் இருக்கு. கை செயினை 2-3 விதமாக வச்சுருப்பாங்க. எடுத்ததை காமிச்சிக்கிட்டே இருந்தால் ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு மாடலு. இவ்வளோ நகை இருக்குது. உண்மைதாங்க. எங்கள் வீட்டுக்காருமே வந்து எங்கள் அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைங்கும்போது எங்கள் வீட்டுக்காரர் காசு கொடுக்க மாட்டேன்ருச்சு.
ஏனுங்க இதுக்கு தாலி கட்டின புருஷன்தான், சொந்த மாமியார் தான். ஆனாலும் வந்து எங்கள் வீட்டுக்காரர் காசு கொடுக்கல. ஆனால் வந்து நான் தைக்கிற காசை வச்சு நான் எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் பார்ப்பேன் அப்படின்னு சொன்னேன். நீ என்னமோ பண்ணிட்டு போ, என்கிட்ட மட்டும் காசு கேட்காதேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நான் தைச்சு என்னால் முடிஞ்ச வரையில் என்னோடய தகுதிக்கு என்னோடய சம்பளத்துக்கு ஃபுல்லுமே நான் கொண்டு போய் கொடுத்து நான் செலவு பண்ணி எங்கள் அப்பாவையும் எங்கள் அம்மாவையும் நான் பார்த்துருக்குறேன். என்ன நீங்களாம் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிற, ஏன் உன்னோட சம்பளத்தில் உங்கள் அம்மாவுக்கு பாரு. அந்த ஆள் சம்பளத்தில் தான் கேட்கக்கூடாது, ரைட்டு. உனக்கு சம்பளம் வருதல்ல, உன்னோட சம்பளத்தை வச்சு உங்கள் அம்மாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணி விடு. அதை விட்டுட்டு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் மக்கள்கிட்டயே வந்து நிற்கிறீங்க. என்ன நீங்களாம் என்ன முடியாதையா இருக்கிறீங்க? அந்த மனைவி அவங்களுக்கும் தான் சொல்கிறேன், கண்ணுக்குன்னெல்லாம் அத்தைச்சோடி வீங்கி இருக்குது. காலையில் எந்திரிச்சோன்னே தான் உங்களுக்கு உங்கள் புருஷனாகவுமே வந்து ஃபோன் பண்ணால் ஃபோனே எடுக்கலைன்னு சொல்லி போஸ்ட் போட்டிருக்கிறீங்க. நீங்கள்லாம் என்ன குடும்பம் நடத்துகிறீங்கன்னு எங்களுக்கு இந்த இல்லைனாலும் உங்களை பற்றி பேசுகிறதே வேஸ்ட்டுங்க. நீங்கள்லாம் வந்து திருந்தாத ஜென்மம். அதனால் உங்கள் வீடியோவையுமே பார்க்குறத நான் நிறுத்திட்டேன். நேற்று லைவு இதெல்லாம் இந்த 2 நாளாக நீங்கள் போடுற லைவ் கூட நல்லா பார்க்குறது கிடையாது. பார்த்தா டென்ஷன் ஆகுது. அதனால் என்ன யாரும் இவங்களுக்கெல்லாம் காசு போடாதீங்க, தயவு செஞ்சு இவங்களுக்கு பணம் போடாதீங்க. நம்ம சொல்கிறோங்க, ஆனாலும் வந்து சில பேர் செஞ்சுக்கிட்டு தாங்க இருக்கிறாங்க. பணம் போட்டு விட்றாங்க யாரோ ஒருத்தர். பணம் போடாதீங்க. இவங்கெல்லாம் முடியாதவங்க கிடையாதுங்க. இவங்ககிட்டயெல்லாம் காசு பணம் இருக்குதுங்க. சும்மா வந்து உட்காந்துக்கிட்டு ஒரு பெத்த தாயை வச்சு பார்க்குறதுக்கு பேசுகிறாங்கன்னு நான் என்னையும் தான் எங்கள் வீட்டுக்காரர் பேசினாங்க. எங்கள் அம்மாவை எங்கள் வீட்டில் வச்சு பார்க்க விடலையே. ஆனாலும் வந்து நான் தனியாக ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து எங்கள் அம்மாவை பக்கத்துலேயே கொண்டாந்து வச்சு நான் பார்த்தேன். எங்கள் அம்மாவுக்கு அங்கே பல்லடத்துலேயே சொந்த வீடு இருந்தது. ஆனாலும் நான் போய் அவ்வளோ தூரத்தில் பார்க்க முடியாது. எங்கள் அம்மாவுக்கு வந்து எங்கூட இருக்கோன்னு தான் ஆசைங்க. உயிர் போகிற சமயத்தில் அந்த ரொம்ப முடியாதப்போ வந்து எங்கூட இருக்கோன்னு எங்கள் அம்மா ஆசைப்பட்டுச்சு. எங்கள் அக்காவும் தான் அங்கே இருக்கும்போது பார்த்தாங்க. அப்புறம் எங்கூட இருக்கோன்னு எங்கள் அம்மா ஆசைப்பட்டுச்சுன்னு சொல்லி நான் கூட்டிகிட்டு வந்து இங்கே பக்கத்தில் ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து அங்கே கொண்டு போய் எங்கள் அம்மா வாடகைக்கு வச்சு எங்கள் அம்மாவை டெய்லி 2 தடவை போய் பார்த்துட்டு வந்துட்டு வீட்லேயும் தைச்சி 2 பணம் சம்பாரித்து எங்கள் அம்மாவை ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போவேன். எங்கள் அக்காவும் அங்கேருந்து பணமும் யாரோ ஒருத்தர் கொண்டாந்து கொடுத்துட்டு போவாங்க. பையன் கொண்டாந்து தருவான், இல்லைன்னா எங்கள் மாமா கொண்டாந்து தருவான், யாரோ ஒருத்தர் பணம் கொடுத்துட்ருவாங்க. அந்த மாதிரி நானும் எங்கள் அக்காவும் சேர்ந்து தான் பார்த்தோம் எங்கள் அப்பா அம்மாவை. எங்கள் அப்பா அம்மாவுக்கும் பசங்களே கிடையாது. நாங்கள் 2 பிள்ளைங்க தான். 2 மருமகனும் எங்கள் அக்கா வீட்டுக்காரர் முதலையெல்லாம் கூட நல்லா செஞ்சாங்க. அப்புறம் கொஞ்சம் அவங்களுக்கும் கொஞ்சம் வேலையெல்லாம் டல்லானோடனே அப்புறம் எங்கள் அக்கா வேலை செய்ய ஆரம்பித்தோடனே எங்கள் அக்கா செய்யுது. அந்த மாதிரி நாங்கள் 2 பேரும் தான் சம்பாரித்து எங்கள் அப்பா அம்மாவை பார்த்தோம்.
உங்களுக்கெல்லாம் என்ன கேடு? கையால் நல்லா தான் இருக்குது. நீங்கள் என்ன கஷ்டப்பட்டு உழைச்சா சம்பாதிக்கிறீங்க, அந்த காசை கொண்டு போய் செலவு பண்ணுறோமே அப்படின்னு. என் கஷ்டப்பட்டு உழைச்ச காசாக இருந்தாலுமே பெத்த தாய் தகப்பனுக்கு நம்ம கணக்கு பார்க்கக்கூடாது, போய் செய்யணும். அப்போ தான் நாளைக்கு நம்ம பசங்க நம்மளுக்கு செய்யும். நீங்களாம் நோகாத உங்களுக்கு சம்பளம் வருது, அந்த காசை எடுத்து போட்டு உங்களுக்கு உங்கள் அம்மாவுக்கு ஏன்னா 4 வீடியோ சேர்த்து போட்டிங்கன்னா அந்த காசு சம்பாதிக்க போகிறீங்க. எதுக்கு மக்கள்கிட்ட வந்து காசு கேட்குறீங்க? இதில் வேறு சண்டை ஓட்ட மாதிரி ட்ராமா வேறு ஓடுறீங்க. நீங்கள்லாம் ட்ராமா போட்டால் எல்லோரும் நம்பிடுவாங்களா? நான் சொல்கிறேன்னே யாரும் கோச்சிக்காதீங்க. சில பேர் சாப்பிட்டுட்ருப்பீங்க, சாயங்கால நேரம் இந்த வீடியோ வரும்போது சாப்பிட்டு முடிச்சிருவீங்க, டீ குடிக்கிறவங்களாம் முடிச்சிருவீங்க. நீங்களும் அந்த கருப்பியும் எப்படி தெரியுமா, ஈயும் பிய்யும் மாதிரி உங்கள் ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கவே முடியாது. இது ரொம்ப கொச்சையாக இருக்குது, எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் அதை ரெண்டையும் எப்படி பிரிக்க முடியாதோ அதே மாதிரி உங்கள் ரெண்டு பேர்த்தையும் பிரிக்க முடியாது. சும்மா ட்ராமா போடாதீங்க. அதே மாதிரி மனைவி, உங்களுக்கும் உங்கள் புருஷனுக்குமே தண்ணியும் எண்ணெயும் எப்படி ஒட்டாதோ அது மாதிரி நீங்கள் ரெண்டு பேரும் ஒட்டவே மாட்டீங்க. அதனால் நீங்கள் வந்து உக்காந்துட்டு ட்ராமா போடாதீங்க, சரியா? நீங்கள் யார், உங்கள் புருஷன் யார், உங்கள் புருஷனை வச்சிருக்கிறவ யார், எல்லாமே எல்லாத்துக்குமே தெரியும். அதனால் நீங்கள் ட்ராமா போட்டு ஒன்றும் மக்களை முட்டாளாக்க முடியாது. சில பேர் முட்டாள்தனமாக பணம் போடுறவங்க தான் முட்டாளாக இருக்கிறாங்க தவிர நாங்களாம் பார்க்குறோம், எப்படி ஒரு பொழுதுபோக்காக பார்க்குறோம், அவ்வளோதான். நீங்கள் போகிறதையெல்லாம் நம்பிக்கிட்டு அப்படியே சீரியஸாக உட்காந்து பார்த்த காலமெல்லாம் மலை ஏறி போயிடுச்சு. இனிமே நீங்கள் போடுற ட்ராமாவை எல்லாருமே நம்பிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் கீழே உங்கள் கமெண்ட் பாக்ஸை பாருங்கள், ஓகேங்களா? ஓகேங்க, நானும் போய் நீ எல்லாம் விலைக்கழுவணுங்க, எல்லாம் எடுத்து போட்டிருக்கிறேன். வீடெல்லாம் கூட்டி விட்டேங்க, நேற்றே துவைச்சி போட்டேன், எல்லாம் கொண்டாந்து போட்டிருக்கிறேன். எல்லாம் மடித்து பீரோ கொஞ்சம் ஓர்சல் பண்ணணுங்க. பத்தாத துணிகளை பீரோவில் வச்சுருக்கிறேங்க. இந்த பசங்க குழந்தைகள் எடுத்த துணி எல்லாம் பீரோவில் பத்திரமா இருக்குதுங்க. போடுற துணிகள்லாம் முன்னாடி வச்சு எலி கடிச்சு வச்சுருக்குதுங்க. என்னத்தைங்க சொல்கிறது, என் நைட்டியெல்லாம் எலி கடிச்சு கடிச்சு ஒன்று ஒன்றா நான் தூக்கி தூக்கி போட்டுக்கிட்டு இருக்கிறேங்க. எங்கள் வீட்டில் ஒரு மியா இருக்குது பாருங்க, எடுவட்ட மியா, ஒன்றுக்கும் லாய்க்கு இல்லைங்க. அதனாலங்க நான் இந்த பத்தாத துணிகள்லாம் நான் தூக்கி எல்லாத்தையும் கொண்டு போய் போட்டுட்டுங்க. இது நல்லா இருக்கிற நம்ம போடுற துணியெல்லாம் கொண்டு போய் பீரோவில் வைக்கலாங்க. எலி பாருங்க, எலி இருக்கிறதே தெரிய மாட்டேங்குது. ஆனால் இங்கே பாருங்க, இந்த சட்டையெல்லாம் பத்தாதுங்க. ஒரு ஓரமாக மடித்து வச்சுருந்த யூனிஃபார்ம் சட்டைங்க. இதெல்லாம் போடுறது இல்லைங்க, சின்ன பையனாக இருக்கும்போது எடுத்தது.
இங்க பாருங்க எலி எப்படி கடிச்சு வச்சிருக்குன்னு. போடுற சட்டையை இவங்க அப்பாவுக்கு நான் ஆசையாக எடுத்து கொடுத்தேங்க. இவங்க அப்பா பிறந்த நாளுக்கு பொடி கலரில் ஒரு சட்டை போட்டு கேக் வெட்டினாங்க பாருங்க, வீடியோவில் இருக்கும். அந்த சட்டையை எலி கடிச்சு வச்சுருக்குங்க. ஒரே ஒரு தடவை தாங்க போட்டாங்க. அப்புறம் எங்கள் அப்பா எடுத்தாங்க, போடலான்னு எடுத்து பார்த்தா எலி கடிச்சு வச்சுருக்குதுங்க. நான் ஆசை ஆசையாக எடுத்து கொடுத்தேன், கஷ்டப்பட்டு தைச்ச காசில். பாப்பாங்க அந்த ஆகாத துணியிலெல்லாம் கட்டி கொண்டு போய் இது யாரும் போடவும் முடியாதுங்க. பட்டனெல்லாம் பிஞ்சு கிடக்குது, துணி கிழியலைங்க, ஆனால் பட்டனெல்லாம் பிஞ்சு கிடக்குது. யார் போட போகிறாங்க? இது நம்மளே ஓட்டு எல்லாம் பழசு பண்ணிட்டு அதை கொண்டு போய் அடுத்தவங்களுக்கு கொடுக்க வேணாம். எங்கே கட்டி கொண்டு போய் தூக்கி வீசிடலாங்க. தூக்கி வீசிட்டு நல்ல துணியில் தூக்கி எல்லாம் பத்திரம் பண்ணி பீரோவில் வைக்கலாங்க. போடுற நைட்டியெல்லாம் கடிச்சு வச்சுருக்குதுங்க. 2-3 நைட்டி கால் துடைக்கிறதுக்கு போட்டேங்க. அப்புறம் என்ன பண்ணுறது? ஓகேங்க, எனக்கு வேணால் கெஸ்ஸு வாங்குதுங்க. தூங்கி எந்திரிச்சோன்னையுமே டீயும் குடிக்கல தண்ணியும் குடிக்கல. எந்திரிச்சு உட்காந்தோன்னையுமே பேசிகிட்டு இருக்கிறேங்க. வீடெல்லாம் கூட்டி விட்டுட்டு வந்து படுத்தேன். கொஞ்ச நேரம் படுப்போம், அப்புறமா போய் விளக்கு கழுவுவோன்னு படுத்தவ தூங்கிட்டேங்க. ஓகேங்க, பாய். மியா மியா இங்க வாம்மா. எல்லாத்துக்கும் பாய் சொல்லுமா தங்கம். பாய். கொரட்டைங்க பயங்கரமாக கொரட்டை விடுதுங்க இது என்னைய மாதிரியே. சரிடா தங்கம், நம்ம போய் விளக்கு கழுவுவோமா? உனக்கு பால் ஊற்றி தரவா சாமி? பால் ஊற்றி தருவாடிம்மா? சூடு பண்ணுவோமா வேண்டாமா? சூடு பண்ணுவோமா? சூடு பண்ணி கொடுத்தாதாங்க குடிக்குது. வெது வெதுன்னு இருக்கணுங்க. விறுவிறுன்னு பால் ஊற்றுனா குடிக்கிறது இல்லைங்க. வெது வெதுன்னு இருந்தால் பூரா குடிச்சிருவா. சூடு பண்ணாமல் ஊற்றுனோம்னு வைங்க, குடிக்க மாட்டாங்க, கொஞ்சம் மிச்சம் வச்சுட்டு போயிடுவா. அழகு பிள்ளை. ஓகேங்க, பாய்.